குளங்களின் புனரமைப்பு உரிய முறையில் இடம்பெறாமையினால் பெரும்போக நெற்செய்கைக்கு போதுமான நீரை பெற்றுக் கொள்வதில் மன்னார் பகுதி விவசாயிகள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர்.
மன்னார் மாவட்டத்தில் உள்ள பிரதான 3 குளங்கள் மத்திய அரசினால் நிர்வகிக்கப்படுகின்றன. கட்டுக்கரை குளம், வியாடி குளம் மற்றும் அகத்திமுறிப்பு குளம் ஆகியன மத்திய அரசினால் நிர்வகிக்கப்பட்டு வரும் பாரிய குளங்களாகும். இதனைத் தவிர மேலும் 8 குளங்கள் மாகாண சபையினால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன. பெரியமடு, மருதமடு, குறை, அடம்பன் குளம், பெரிய பன்றி விரிச்சான், தட்சணா மருதமடு, மருதமடு அணைக்கட்டு மற்றும் முள்ளிக்குளம் ஆகியன மாகாண சபையினால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன. கட்டுக்கரை குளம், வியாடி குளம் மற்றும் அகத்திமுறிப்பு குளம் ஆகிய பிரதான 3 குளங்களினூடாக 11,069 ஹெக்டேர் நெற்செய்கை மேற்கொள்ளப்படுவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனைய 8 குளங்களிலிருந்து வரும் நீரை நம்பி 3 பிரதான குளங்களினூடாக மொத்தமாக 2657.99 ஹெக்டேர் நெற்செய்கை மேற்கொள்ளலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனை தவிர மேலும் சிறு குளங்களின் ஊடாகவும் விவசாயத்திற்கு தேவையான நீர் பெறப்படுகின்றது. பெரும்போகத்திற்கு தேவையான நீரை பெற்றுக் கொள்வதில் சிரமத்தை எதிர்நோக்குவதாகவும் குளங்களிலிருந்து பெறப்படும் நீர் போதுமானதாக இல்லை எனவும் விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். எனினும் குளங்கள் உரிய முறையில் புனரமைக்கப்பட்டு பராமரிக்கப்படுமாயின் 3 போகங்களை சிரமமின்றி மேற்கொண்டு போதிய விளைச்சலை பெறலாம் என விவசாயிகள் நம்பிக்கை வெளியிடுகின்றனர்.
ஆனவனால எங்களுக்கு வந்து வாய்க்கால் வந்து எங்களுக்கு வந்து சரியான முறையில் திருத்தி தரணும். காசுகள் எல்லாம் சரியான முறையில் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற எங்களை ராக்கி குளம் எல்லாம் சரியான காடு பற்றி கொண்டு கிடக்கிறது. தண்ணி கொண்டு வரக்கு மிக சரியான கஷ்டமாக இருக்கின்றது. ஆனபடினால எங்களுக்கு வந்து இதை உடனடியாக எங்களுக்கு செய்து தர வேண்டும். நாங்கள் விவசாயம் செய்தும் எங்களுக்கு ஒரு ஒழுங்கான பலனில்லாத போல இருக்கின்றது.
குளக்கட்டு வேலை வந்து நல்ல தரமான வேலை செஞ்சு காரணம் சொன்னாங்க, செய்ய இல்லை. மற்ற மடை வச்சுக்கிறாங்க, மடை ஒன்றும் கிளியர் இல்லை. மற்ற விஷயம் வந்து வாய்க்கால் சீரமைப்பு இல்லை. கான் கொட்டி கொடுக்கணும், ஒரு மடைக்கு இடையில போகிறதுக்கு கூடிய தடுப்புகள், கான்கள், அடைகள் போட்டு கிளியர் பண்ணி செஞ்சு தரணும். அது செஞ்சாருன்னு சொல்கிறாங்க, ஆனால் கிளியர் செய்யப்படவில்லை.
வடக்கின் வசந்தம் திட்டத்தின் கீழ் விவசாயத்துறையை மேம்படுத்துவதற்கு 4778.77 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. கட்டுக்கரை குளத்தின் தற்போதைய நிலைமை தொடர்பில் நாளைய தினம் நாம் ஆராய்கின்றோம்.